வணக்கம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த நேரத்தில் வீட்டில் படையல் போடலாம், தாலி கயிறு மாற்றுறதுக்கு உகந்த நேரம் எது, இதெல்லாம் இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக பார்க்கலாம். இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு மறக்காமல் Deiva Bakthi Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஆடிப்பெருக்குனா என்ன, அன்னைக்கு என்ன வழிபாடு செய்யணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஆடிப்பெருக்குன்றது ஆடி 18ஆம் தேதி கொண்டாடப்படுற ஒரு தமிழர்களின் திருவிழா. இந்த நாளில் மக்கள் எல்லாருமே ஆற்றங்கரை ஓரமாக படையலிட்டு நீரை தெய்வமாக நினச்சி வழிபடுற நாள். ஆடிப்பெருக்கோட சிறப்பு அம்சமே விவசாயிகளுக்கு நன்றி சொல்கிற விதமாக இந்த விழா நம்ம கொண்டாடுறோம். நீர்நிலைகள் நிரம்பி இருக்கிறதுனால விவசாயம் செழித்து வளரும். அதனால இந்த நாளில் எது தொடங்கினாலும் செழிக்குன்றது ஐதீகம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஆற்றங்கரையோரமாக கிராமப்புறங்களில் மக்கள் பொங்கல் வைத்து பலகாரங்கள் செய்து படையலிடுறது வழக்கம். இந்த நாளில் நண்பர்கள் குடும்பத்தினர்களோடு சேர்ந்து கொண்டாடுறதுனால இது ஒரு அழகான திருவிழாவாக இருக்கும். ஆடிப்பெருக்கு 2025 ஆகஸ்ட் 3 ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இந்த நாளில் என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். சரி, ஆடிப்பெருக்கில் என்னென்ன விசேஷங்கள் செய்யலாம்? முதல்ல வீட்டுக்கு போர் போடணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் இந்த நாளில் போடுங்க. இந்த நாளில் போடுறது மிகவும் சிறப்பு. அடுத்து முக்கியமானது, வீட்டில் வாஸ்து பூஜை போடணும். வாஸ்து பூஜைக்காக காத்துட்ருக்கீங்க, ஆடி மாதமாக ஆயிடுச்சுன்னா இந்த நாளில் கண்டிப்பாக வாஸ்து பூஜை போட்டு வீடு ஆரம்பிக்கலாம். வளைகாப்பு செய்யணும் அப்படின்னு காத்துட்ருக்கவங்க இந்த நாளில் வளைகாப்பு செய்யலாம், ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பொதுவாக ஆடி மாதம்னா வீடு கொடுத்தனும் போக மாட்டாங்க. ஆனால் இந்த நாளில் வீடு கொடுத்தனும் போகலாம். வாடகை வீட்டில் இருக்கீங்க, வீடு மாறணும்னா இந்த நாளில் வீடு மாறலாம். ஆடி பெருக்கு அன்னைக்கு செய்யக்கூடாதது என்ன? இந்த நாளில் நம்ம பயன்படுத்தின நகைகளை, அதாவது பழைய நகைகளை விற்கக்கூடாது. ஆடிப்பெருக்கு இந்த நாளில் ஒவ்வொரு விஷயங்கள் நீங்கள் ஆரம்பிக்கிறப்பவும் அது பெருக ஆரம்பிக்கும். நீங்கள் விற்க தொடங்கினா அது உங்கள் வாழ்க்கையிலிருந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால் எக்காரணத்து கொண்டும் நகைகளை அன்று விற்கக்கூடாது. ஆடிப்பெருக்கன்று காலையில் முதல் வேளையாக நீரை தொட்டு வணங்குங்க. மனதார காவேரி தாயை நினச்சிக்கோங்க. பிறகு உங்கள் பூஜை அறையில் கண்டிப்பாக இதை செய்யுங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில், மண் பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, பித்தளை பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நீர் ஊற்றி சிறிது மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம், மேலே பூ அலங்காரம் போட்டு பூஜை அறையில் வச்சுடுங்க. இது நீங்கள் நீருக்கு கொடுக்குற மரியாதை. இதை செய்யறதுனால நாம் பரம்பரை பரம்பரையாக நீருக்கு பஞ்சம் இல்லாமல் வாழ்வோம்.
வீட்டில் படையலிட சரியான நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை செய்யலாம். அந்த நேரம் தவறினால் 1:45 முதல் 2:45 வரை செய்யலாம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு எல்லா பெண்களும் கட்டாயம் இதை செய்கிறாங்க. ஆனால் இது கட்டாயமா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளில் தாலி பெருக்கி போடுறது ரொம்பவே விசேஷமானது. ஆனால் எல்லாருமே அந்த நாளில் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சரி, அப்போ யார் செய்யலாம்? தாலி கயிறு ரொம்ப நஞ்சிருக்கு, இல்லை நீங்கள் புதுசாக உரு சேர்க்கணும், மாங்காய் சேர்க்கணும், பவழம் சேர்த்துக்கணும் அப்படின்ற கட்டாயம் இருந்தால் அவங்க மாற்றலாம். நிறைய பேருக்கு வழக்கம் என்னென்னா, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நகை வாங்குவாங்க, தாலி கொடிக்கு போட வேண்டிய உருக்கள் வாங்குவாங்க. அதை சேர்க்கணுன்றதுக்காக அன்னைக்கு மாற்றலாம். எல்லாருமே அன்னைக்கு தாலி பெருக்கி போடணுன்ற அவசியம் இல்லை. அடுத்து வேற யார் செய்யலாம் அப்படின்னா, புதுசாக கல்யாணம் ஆனவங்க தாலி பெருக்கி போடணும்னா அன்னைக்கு செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் தாலி பெருக்கி போடுறீங்க அப்படின்னா 5 சுமங்கலிக்கு தாம்பூலம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. தாலி பெருக்கி போடணுன்றவங்க வீட்டில் வயதான சுமங்கலி பெண்களிடம் கொடுத்து தாலி பெருக்கி போட்டுக்கிறது ரொம்பவே விசேஷம். சரி, தாலி கயிறு மாற்ற சரியான நேரம் காலை 9:42 12 மணிக்குள்ளே மாற்றிக்கோங்க. ஏன்னா அந்த தசமி திதி ரொம்பவே நல்லா இருக்கு. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கட்டாயம் வாங்க வேண்டிய 3 பொருட்கள்: கல்லுப்பு, மஞ்சள் மற்றும் பால். இது உங்கள் குடும்பத்துக்கு சுபிக்ஷத்தை தரும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.